திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். அனைவருக்கும் saraswatipuja மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். எங்கள் இல்லத்தின் கொலுவை பார்க்கலாம் வாருங்கள். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானுடைய அலங்கார ரூபத்தை தினமும் பூஜை செய்து வாசலில் வைத்து வழிபாடு செய்கின்றோம். இங்கிருந்து நம் கொலுவை தொடங்குவோம். அடுத்ததாக புற்றுக்குள் மாரியம்மன் இங்கே வீற்றிருந்து உங்கள் எல்லோரையும் வரவேற்கின்றாள். வாருங்கள், எங்கள் வீட்டு கொலுவை தரிசிக்கலாம். இந்த ஆண்டு சிவலீலை உட்பட உழவர் விவசாய வாழ்க்கை மற்றும் ஐந்து படிக்கட்டுகளை தரிசிக்கலாம் வாருங்கள். இந்த வருடம் ஐந்து படிக்கட்டுகள் வைத்திருக்கின்றோம். முதல் படியில் ஆண்டாள், ராமானுஜர், ரங்கநாதர், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி. இரண்டாவது படிக்கட்டில் வாராகி தேவி, மீனாட்சி தேவி, மாதங்கி, விஷ்ணு துர்க்கை, சமயக்குரவர் நால்வர், சங்கீத மும்மூர்த்திகள் மற்றும் காளிகாம்பாள், ஹயக்ரீவர். மூன்றாவது படிக்கட்டில் மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஐஸ்வர்ய சிவன் மற்றும் வேதாந்த தேசிகர் ஒரு ஏழை பிராமணருக்காக காஞ்சி பெருந்தேவி தாயாரிடம் ஸ்ரீஸ்துதி என்ற ஸ்லோகம் பாடி தங்க காசுகளை தன் உத்திரியத்தால் பெற்று அவருக்கு உதவுவது போன்ற அந்த வரலாற்றை நாங்கள் கொலுவாக வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக குபேரன் தன சம்பத்துக்களோடும் நவநிதிகளோடும் காட்சி தருகின்றான். நான்காவது படிக்கட்டில் அன்னபூரணி பரமேஸ்வரனுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பிரம்ம கபாலத்தில் பிக்ஷை கொடுத்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அகற்றுகின்றாள். அந்த காட்சியை நாங்கள் கொலுவாக வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக கஜேந்திர மோட்சம். அடுத்து நீங்கள் பார்க்க இருப்பது காலடி என்கின்ற ஊரில், கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் ஆதிசங்கரர் சிறு வயதில் பிக்ஷை எடுத்து சந்நியாசம் மேற்கொண்டு ஒரு வீட்டில் பிக்ஷை கேட்கும்பொழுது அந்த வீட்டில் வறுமை காரணமாக ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் இருந்தது. அந்த நெல்லிக்காயும் தனக்காக வைத்து கொள்ளாமல் ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு அந்த அம்மையார் கொடுக்க அந்த வீட்டின் வறுமை நிலையை அறிந்து மகாலட்சுமியை குறித்து கனகதாராஸ்தவம் என்கின்ற ஸ்லோகம் பாடி தங்க நெல்லிக்காய்களாக அந்த வீட்டில் கொட்ட வைத்து வறுமையை நீக்கினார். அந்த காட்சியை நாங்கள் கொலுவாக வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக குருவாயூரப்பன், கேசவன் யானை, ஆண்டாள் மடியில் அழகர். ஐந்தாவது படிக்கட்டில் சூரிய நாராயணர்.
ராமர் ஜனனம். தசரத சக்கரவர்த்தி தன் மூன்று மனைவிகளோடு இருக்க ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்துருக்கனர் குழந்தைகளாக தொட்டிலில் வீற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நாங்கள் குழுவாக வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக கலைகளில் ஒன்றான பரதநாட்டிய காட்சி. எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை கிருஷ்ணர் இவர். நவராத்திரி நாயகிகளாக இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன், மகாலட்சுமி தாயார் மற்றும் சரஸ்வதி தேவி. தினமும் பூஜைக்கு இந்த மூன்று அம்மன்களை நாங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்வோம். அடுத்ததாக பெரிய திருவடி, சிறிய திருவடி என்று வைணவத்தில் சொல்வார்கள். கருடனும் அனுமனையும் தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆண்டு சிவலீலை மற்றும் கிராமம் என்கின்ற அமைப்பில் கொலு வைத்திருக்கின்றோம். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது பகீரதன் தவம் என்கின்ற அந்த வரலாற்று காட்சி. பகீரதன் தவம் செய்து பூமிக்கு கங்கையை கொண்டு வருகின்றான். கங்காதேவி தன்னுடைய வேகத்தை தணித்து பூமியில் விடக்கூடிய அந்த சரியான தகுதியானவர் யார் என்று கேட்க சிவபெருமானை குறித்து பகீரதன் மீண்டும் தவம் செய்து கங்கையினுடைய வேகத்தை சிவபெருமான் தன் சடாமுடியில் தாங்கி குறைத்து பூமிக்கு அனுப்பக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக ராவணனும் அகத்தியரும் வீணை மீட்டி வீணை இசைப்பதில் யார் வல்லவர்கள் என்ற போட்டி நடக்கின்றது. எதிரே இருக்கக்கூடிய தங்கமலை ஊர்கும்படி யார் வீணை வாசிப்பார்கள் என்று தேவர்களும் முனிவர்களும் காத்திருக்க அந்த போட்டியில் அகத்தியர் ஜெயிக்கிறார். அந்த காட்சியை நாங்கள் வைத்திருக்கிறோம். அடுத்ததாக நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு முருகக் குழந்தைகளாக இங்கே வீட்டிருக்கிறார்கள். கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை வளர்க்கக்கூடிய அந்த பாங்கை தான் தப்போ தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கால சம்ஹார மூர்த்தி என்று சொல்லக்கூடிய திருக்கடையூர் வீற்றிருக்கின்ற அந்த எம்பெருமான் மார்கண்டேயருக்காக யமனை அங்கே தண்டித்து என்றும் பதினாறு என்கின்ற வரம் கொடுத்தார். அதைத்தான் நாங்கள் கொலுவாக வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக அகத்தியர் தன் கமண்டலத்தில் காவிரியை அடக்கிவிட தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க விநாயகப் பெருமான் காக்கா ரூபம் எடுத்து அந்த கமண்டலத்தை தட்டிவிட தமிழகத்தில் பூமியில் காவிரி தாய் பாய்கின்றாள். அந்த காட்சியைத்தான் வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக திருவிளையாடற் புராணம் என்கின்ற புராணத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த படலம் என்கின்ற நிகழ்வை வைத்திருக்கின்றோம். வந்தி என்ற பாட்டிக்கு பிட்டுக்காக மண் சுமந்து பரமசிவன் அங்கே திருவிளையாடல் புரிந்து உறங்குவது போல திருவிளையாடல் புரிந்து பாண்டியன் கையால் பெரும்படிப்பட்டு எல்லோருக்கும் அங்கே காட்சி கொடுத்த அந்த காட்சியைத்தான் இங்கே கொலுவாக வைத்திருக்கிறோம். அடுத்ததாக பன்னெண்டு ஜோதிர்லிங்கம்.
கண்ணப்ப நாயனார் சிவகோசரியார் மறைந்து நின்று பார்க்க கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்களை எடுத்து அப்பும் காட்சி. கைலாய மலையை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சிவபெருமான் தனது மனைவி பார்வதியோடும் முனிவர்களோடும் விநாயகப் பெருமான் முருகப்பெருமானோடு ஔவையாரோடும் சிவபூத கணங்களோடு காட்சி தருகின்றார். அடுத்ததாக முருகப்பெருமான் சுட்டப்பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையாரிடம் கேட்ட அந்த நிகழ்வை வைத்திருக்கிறோம். பார்வதி தேவி ஞானப்பால் ஞானசம்பந்தருக்கு கொடுக்கிறார். திருவிளையாடலில் தருமிக்காக சிவபெருமான் என் பாட்டில் குற்றமா என்று கேட்டு நக்கீரரிடம் வாதம் புரிந்த அந்த காட்சியை வைத்திருக்கின்றோம். சுந்தரரை தடுத்தார் கொண்டு நீயும் உன் முன்னோர்களும் எனக்கு அடிமை என்று சிவபெருமான் ஒரு கிழ வேதியர் உருவில் வந்து இடுப்பிலே ஓலை சொருகிக் கொண்டு அந்த இடத்திலே நடுவர்களிடம் தீர்ப்பு கேட்கிறார். சுந்தரரை தடுத்தார் கொண்ட படலம். திருவண்ணாமலை கிரிவலம் வருகின்றார்கள். சிவபெருமானையும் பார்வதி தேவியும் அங்கே வணங்குகின்றார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலத்தோடு ஆடல் பாடல் நிகழ்வுகளோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்து கிராமத்து காட்சியாக கிராமத்து தெருவோரங்களில் குரங்காட்டி வித்தை காட்டுவது, பாம்பாட்டி வித்தை காட்டுவது மற்றும் குழந்தைகள் அந்த சண்டை போடக்கூடிய அந்த பாக்ஸிங் என்று சொல்லக்கூடிய அந்த காட்சி. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளினுடைய தேர் மகோத்சவம் அழகான வீதியில் ஆடல் பாடல் சங்கீதத்தோடும் பக்தி பெருக்கோடும் வீதியிலே இந்த இடத்திலே வரதராஜ பெருமாளினுடைய தேர் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கின்றது. பஜனை கோஷ்டிகள் நாராயண கீதம் பாடிக்கொண்டு வருகின்றார்கள். பேண்ட் வாத்திய குழுவினர் எல்லோரும் இறைவனை சேவிக்கிறார்கள். அற்புதமான இந்த காட்சியை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் பிரதோஷத்தன்று சிவபெருமானை வணங்குகின்றார்கள். நந்தியின் காதில் தன்னுடைய பிரார்த்தனையை ஒருவர் சொல்கிறார். கிராமத்து தெருவில் நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ நிகழ்வில் கிராமத்தில் நடக்கக்கூடிய கோழி மேய்ப்பவர்கள், வாத்து மேய்ப்பவர்கள், கிளிஜோசியம் சொல்பவர்கள், ஐஸ் வண்டி ஆகியெல்லாம் இயற்கையாக எப்படி அமைந்திருக்குமோ அதை அப்படியே நாங்கள் தத்துரூபமாக கொலுவில் வைத்திருக்கிறோம்.
இது உழவர்கள் விவசாயம் செய்யும் காட்சி. விவசாயம் செய்து உழவர்கள் நெல்லை கொள்முதல் செய்து மண்டிக்கு எடுத்துச் செல்கிறார்கள், நெல் மண்டிக்கு. இங்கே விவசாய காட்சி, விவசாய குடும்பமாக கிராமங்களில் என்ன இருக்குமோ அதை நாங்கள் காட்சியாக வைத்திருக்கின்றோம். அங்கே ஒரு பெருமாள் கோவிலில் அடியனுடைய சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெறுவது போல இந்த ஆண்டு நாங்கள் வைத்திருக்கிறோம். அடுத்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருமாலின் பத்து அவதாரங்கள். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி. எங்கள் வீட்டு கொலுவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரார்த்தனை இருக்கின்றதோ அத்துணை பிரார்த்தனையும் முப்பெரும் தேவியரும் நிறைவேற்றி வைப்பார் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி, வணக்கம்.